நல்லா கன்றுக்குட்டிங்க, நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா சுறுசுறுப்பாங்க கன்றுக்குட்டி, நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது.
வேற எதுனா பார்க்கலாம்.
நல்லா கிடாரி கன்றுக்குட்டிங்க, வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க. matrapalli சந்தையில் இந்த வாரம் வந்துருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு தான் சொல்லுவாங்க. ஒரு பதினஞ்சு ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் சொல்லுவாங்க. சுற்றி சுற்றி போகுதுங்க. அவரு பேசி பேசி பார்த்தாரு, கட்டுப்படி ஆகலை போல இது. மூஞ்சி சரியில்லை அப்படின்றாரு. ஒரு வழியாக வாங்கிட்டாருங்க அந்த கன்றுக்குட்டி. எவ்வளோ முடிஞ்சு தெரில.
டேய் உதக்குடி குட்டியா பாத்துறா. சரி டேய் தொலை போடுறாப்பா. உதக்குடி கத்துங்குது போ. இங்க வந்த உதக்குடி கத்துங்குது.
செவலில் ஒரு ஜோடி கன்று கொண்டு வந்திருக்காங்க. நல்லா இருக்கு, சூப்பராக பல்லு வைக்காத கன்றுகள். இங்கேயும் கன்றுகள் தான் இருக்குது. கன்றுகள் இந்த வாரம் ஓரளவுக்கு வந்திருக்குது.
ஏ பார்த்து பார்த்து அந்த பக்கம் போய்
நியாயமாக கொடுத்தா அப்படி தான் பார்க்கறது யாருமே.
ஒரு மூணு கன்றுக்குட்டி இருக்குங்க. எல்லாம் காளை கன்றுக்குட்டிங்க. எல்லாம் ஆல்ரெடி சேல்ஸ்.
ஜோடிக்கு துட்டு இல்லையே, கொடுக்குறியா? கேட்குறவங்களாம் கொடுப்பாங்க இருவனுக்கு.
போயிட்டு அக்கௌண்ட் லஞ்ச் விட்ருங்க. இந்த வாரம் கன்றுக்குட்டிங்க தாங்க எல்லாமே ஜாஸ்தியாக வந்துடுது. இதெல்லாம் பாருங்கள், ஜோடி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது பாரு. ஜோடி வளர்ப்பு ஜோடிங்க, மசலாக இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது ஜோடி. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாற்பது ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு ஜோடி சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். நல்லா அருமையாக இருக்குது. கலர் தாங்க மேட்ரு. இந்த ஏரியா ஃபுல்லாக கன்றுக்குட்டிங்கெல்லாம் இருக்குது பாருங்க. இங்கே ஒரு மூணு கன்றுக்குட்டி இருக்குது. சூப்பராக இருக்குது கன்றுக்குட்டி. இங்கேயும் ஒரு காளை கன்று. அந்த கன்றுக்குட்டிங்கெல்லாம் வந்து நல்லா அழகான கன்றுக்குட்டிங்க இன்றைக்கி வந்துருக்குது. இன்னும் நிறைய கன்றுக்குட்டி இருக்குது. அந்த கன்றுக்குட்டியெல்லாம் வந்து பார்க்கலாம். இந்த ஏரியாவிலேருந்து ஃபுல்லாக எல்லாம் கன்றுக்குட்டி தான் நிற்கிது. இந்த வாரம் கன்றுக்குட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்துருக்குது. ஸோ வந்திருக்கிற கன்றுக்குட்டிங்கெல்லாம் அப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு வந்து அப்படியே காமிக்க போகிறேன். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒயிட்டில் வந்து கிடாரி கன்று நல்லா அருமையாக இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், காங்கேயம் கன்றுன்னு நினைக்கிறேன். காங்கேயமா இல்லை நாட்டுக்கண்ணா, ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. கன்று நல்லா சூப்பராக இருக்குது கன்றுக்குட்டி. சூப்பராக அப்படியே அதும்பிட்டு இருக்குதுங்க கன்றுக்குட்டி.
செம்மையாக இருக்குது. வேண்டாம் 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 வேண்டாம், ஒன்றும் இல்லை. சந்தைக்கு வந்ததுனால அதுக்கு ஒரு மாதிரி இருக்கும் போல இருக்கு கண்ணுக்குட்டி. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஜோடி கண்ணுக்குட்டிங்க பாருங்கள், நல்லா ஜோடியாக இருக்குது. இது ஒரு ஜோடி. இது சிங்கிள் நினைக்கிறேன், இது சிங்கிள் நினைக்கிறேன், இது ரெண்டும் ஜோடின்னு நினைக்கிறேன். ஸோ இதில் ஆல்ரெடி வந்து சேல் ஆகிடுச்சிங்க. அந்த பக்கம் பாரு சேட்டை பண்ணிகிட்ருக்குது கண்ணுக்குட்டி. ஸோ இன்றைக்கி பாருங்கள் நிறைய கண்ணுக்குட்டி. ஒவ்வொரு வாரம் வந்து கண்ணுக்குட்டியே வராதுங்க. இந்த வாரம் வந்து கண்ணுக்குட்டி பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான கலரில் கண்ணுக்குட்டி, நல்லா தரமான கண்ணுக்குட்டிங்கெல்லாம் நிறையா வந்திருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியும். எல்லாம் பாருங்கள் வேறு லெவலாக கலர், நல்லா பார்க்குறதுக்கும் நல்லா அருமையாக இருக்குது. கலரே ஒரு மாதிரி தாங்க. matrapalli சந்தையில் இந்த கலரு தாங்க ஃபேமஸ். இது ஒரு கலர் பாருங்கள். இங்கே ரெண்டு பேர் செம்ம அலம்பல் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் காமிக்கிறேன். ஏய் என்னடா பண்ணுறீங்க? சூப்பராக. இது ஒரு ஜோடின்னு நினைக்கிறேன். ஆனால் இது வந்து செவலால இருக்குது, ஒன்று வந்து பொடையில இருக்குது. என்னடா ஆச்சு? ஏய் ஏய், இவன் தாங்க ரொம்ப சேட்டை பண்ணிகிட்ருக்கான். சேட்டை பிடிச்ச பசங்க ரெண்டு பேரும். இங்கே போகிறா இங்கே போகிறா. ஆ அவங்க ரெண்டு பேரும் தாங்க சண்டை பிடிச்சிட்டே இருந்தாங்க. ஸோ இது ஒன்று சிங்கிளாக இருக்குது, அது ஜோடி ரெண்டும். ஸோ இன்னும் கண்ணுங்க இருக்குது, இன்னும் உள்ளே இருக்குது கண்ணு. எல்லாம் எல்லாம் காமிக்கிறேன், அப்படியே காமிக்கிறேன். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் நிறைய கண்ணுங்க.
சேவை கொடுத்து
அப்படியே அப்படியே ஒரு போஸ்ட் கொடுப்பாங்களா தலைவரா? எருது போல எங்கேயும் புதுப்பேட்டிலையா? நம்மளது மாடு இருக்குதாண்ணா? நம்மளதுக்கு தானே?
சந்தையெல்லாம் ஒரு அப்படியே சுற்றிட்டு வந்தோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கண்ணுக்குட்டிங்க தான் ஜாஸ்தியாக வந்து இருக்குது. ஏற்காலைகள்லாம் அந்த பக்கம் கொஞ்சம் இருக்குது. அப்படியே போய் பார்த்துட்டு அந்த பக்கம் எந்தெந்த காளைகள் வந்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்க்கலாம் அந்த பக்கம். ஆனால் கண்ணுக்குட்டிங்க பாருங்கள், கண்ணுக்குட்டி தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. இந்த பக்கம் கண்ணுக்குட்டி, இங்கே பாருங்கள், இங்கேயும் கொஞ்சம் இங்கேயும் கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி பார்க்கலாம். நிறைய கண்ணுக்குட்டி இருக்குது. சரியான காளைங்க, ஏற்காளைங்க. நம்ம திருப்பதி அண்ணன் தான் வந்து கொண்டு வந்திருக்காரு கடை முளப்பு. ஸோ காளைகள் வந்து நல்லா ஹைட்டு, நல்லா ஹைட்டான காளைங்க, செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய்க்கு கிட்டத்தட்ட சொல்லிகிட்டு இருக்காங்களாம்.
இதுக்கே ஒன்றரை சொன்னார். வாங்கிக்கலாம், நிறையா இருக்குன்னாரு. அது அறுபது ரூபா எழுபது ரூபா சொன்னார். ஆளு வாங்கி.
ஏடா தம்பி, ஏடா ஒரே இடத்துல நின்றுங்கிற, போடா, வலிச்சு வலிச்சேட்ரா.
எல்லாம் போகிறமே எடுத்துக்கலாம்.
இப்போ தான். ஸோ இதுதாங்க அந்த ஏற்காளைகள். கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு கிட்டத்தட்ட சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பாத்துறாடி கேமரா வச்சுது அது. நல்லா சூப்பராக இருக்குங்க ஜோடிங்க, அருமையாக இருக்குது ஜோடி. ஆனால் உத தாங்க சரியான உதையாக இருக்குது, வளைச்சி வளைச்சி உதைக்குது.
மாடு ரெண்டு கிலோ.
அண்ணா எப்படி பாருண்ணா, அண்ணா
டேய் இப்படி பாராடா உதவாதவனு
ஆ இங்கே பாருண்ணா, இங்கே பாருண்ணா, அண்ணா எப்படி பாருண்ணா.
இங்கே ஆழம் பாடுறா,
வியாபாரம் பண்ணுறதுல பிஸியாக இருக்கிறாரு.
எத்துடா ஆழம் பாடுறா.
விடு விடு.
ஆ அப்படி மூஞ்ச இங்கே போனை பாடுறா,
எங்க அப்படியே கீழே கொஞ்சிக்கிறாரு. ஆ அப்படியே பாருண்ணா, அப்படியே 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 பாருண்ணா.
அப்படி பாடுறா, அப்படி பாடுறா.
Super super,
ஏன் என்ன சொன்னா போய்க்கிற பாரு ஓனர் இப்போ தான் மாட்டுக்கிட்ட அம்மூங்க ரோட்டில் போக முடியாது. அப்புறம்
நல்லா மாடுங்க, நல்லா தூக்கலாக இருக்குது. ஆனால் உத மட்டும் சரியான உத.
கூடி வர மாட்டேங்குது.
ரெண்டு பல்லு தாங்க வச்சிருக்குது அது.
இன்றைக்கி வந்திருக்கிற இந்த ஏற்காலைங்க இதெல்லாம் ஏற்காலைய கண்ணுங்க. ஓ, இங்கே ஒரு ஏற்காலை இருக்குது. இந்த ஏற்காலை தான் வந்து பார்த்திங்கன்னா சரியான உதவாது இதுங்க. இல்லை இல்லை அங்கே ஒரு ரெண்டு பல்லு வச்ச ஒரு ஜோடி இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏற்காலைன்னு சொல்லலாம். இந்த ஒரு ரெண்டு மூணு ஜோடி தான் இருக்குது. ஆனால் கண்ணுக்குட்டிங்க நல்லா செம்மையாக வந்துருக்கு. பசு மாடுங்க, பாய்ச்சலாம் இல்லை, நல்லா அமைதியான மாடுங்க தான். செனை இருக்குது. நல்லா வீட்டான வளர்க்குறதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். பாய்ச்சல் இல்லை, சேட்டை எதுவும் பண்ணல, நல்லா அமைதியான மாடுங்க. இது பெருசுரகவா? இப்போ
ஏய் எப்படியா ஓடிக்கிற நீ கேளியா? நீ கேள விடு மரியாதைக்கு அஞ்சாயிரத்து கேளு, தப்பு ஒன்று. இந்த ரெண்டாயிரத்து கூட கேளு.
ரெண்டாயிரத்து கூட கேளு, வந்தால் கொடுத்துரு, வந்தால் கொடுத்துட்டு போகிறோம்.
ஓ உன்னை என்ன பண்ணுறது? ஓ வந்தால் கொடுக்கறத உன்ன.
ஆ ஆ
ஏப்பா மாடு இழைச்சி எடுத்ததுமே கேளுங்கண்ணா.
இல்லை இல்லை சும்மா கொடுக்கலாம், புஷ்பம் வந்து
ஆ
சும்மா என்ன
எல்லாம் அப்படியே நிற்கிது. நீங்கள்லாம் சுற்றிட்டே தான் இருக்கீங்க. வாங்கிட்டீங்களா ஏதாவது? அந்த கடையேறி பார்த்தீங்களா? வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டீங்களா? எவ்வளோ முடிஞ்சிச்சு?
அது இருபத்தி ஏழு.
சரி சரி பரவாயில்ல. அண்ணன் கூட இருக்குது பாரு, ஏதாவது பார்த்து வாங்கிடு. ஆ
கருப்பு மடியாக்கம்.
வேறு எல்லாம் கிடாரி கண்ணுங்க தாங்க ஜாஸ்தி இன்றைக்கி. கிடாரி கண்ணுங்க, பசுமாடுங்க. இந்த செனையாக இருக்கிற பசு மாடுங்களாம் நிறையா இருக்குது. எல்லாம் பாருங்கள், செனை மாடு எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் இந்த பக்கம் நிற்கிறது எல்லாமே வந்து பசு மாடுங்க தான், செனையாக இருக்கிற மாடுங்கள்லாம். ஃபுல் அண்ட் ஃபுல் பிடிச்சிட்டு எல்லாம் பிடிச்சிட்டு நின்றுட்டுருக்காங்க. செம்ம சேட்டை பண்ணிச்சுங்க அந்த கண்ணுக்குட்டி. கிடாரி கண்ணு தான் ஃபுல்லாக நிற்கிறது எல்லாமே கிடாரிங்க தான். பாருங்க, நல்லா சரியான சேட்டைங்க அது. தலைவரை உனக்கே அடங்க மாட்டேன் தலைவர். அது எல்லாம் சூப்பராக எல்லாம் கிடாரி கண்ணுங்க தான். நிறைய கிடாரி தான் இன்னைக்கு. கண்ணுக்குட்டிங்க அதிகமாக வந்துருக்குது, கிடாரிங்கெல்லாம் வந்துருக்குது. அந்த மாதிரி கண்ணுக்குட்டி, காளை கண்ணுக்குட்டிங்க. மாடு கண்ணுக்குட்டியோட இருக்குது. நான் ரேட்டு தான் தெரியல, எவ்வளோன்னு தெரியல. கண்ணுக்குட்டி போட்டு இப்போ தான் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆயிருக்கும். நாற்பது ரூபா நாற்பது ரூபா சொல்லியிருக்காங்களா இந்த பசு மாடு கண்ணுக்குட்டியோட. நீங்கள் பார்த்துருக்கீங்க அந்த கண்ணுக்குட்டி எப்படி இருக்குது பாருங்க. இது ஜோடிங்க. அந்த பக்கம் ஒரு கண்ணுக்குட்டி இருக்குது பாருங்கள். அந்த கண்ணுக்குட்டி இந்த கண்ணுக்குட்டியும் ஜோடி. பார்க்கவே கலரே ஒரு டிஃப்ரெண்ட். இது வந்து ஒயிட்டில் ஒயிட்டு மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. நல்லா செம்மையாக இருக்குது. கலர் நல்லா அடிபொலியாக இருக்குது.
ஏய், நான் என்ன சாவி இல்லை, சும்மா பாட்டு போடா.
இங்கே ஒரு ஜோடி இருக்குது பாருங்க கண்ணுக்குட்டி, நல்லா அழகான கண்ணுக்குட்டி.
பூங்கோட மோகன்தா ஏன் மெயின் ரோடு இருக்கிறது
ரோட் பாயிண்ட்லேவா?
அந்த கிடாரி நல்லா உதகிச்சிட்டே இருக்குது. இங்கே நிற்கிறது எல்லாமே கிடாரி தான் பாருங்க. லைனாக இப்போ பிள்ளைல ஒன்று இருக்குது, பிளாக்ல ஒன்று இருக்குது, செவலில் ஒன்று இருக்குது. அப்படியே மூணு லைனாக இருக்குது பாருங்க. பாருங்க, பெரிய பெரிய வியாபாரியெல்லாம் மாட்டை பிடிச்சி நின்றுட்டு இருக்கான். ஹெச்எப் மாடுங்க நிறையா வந்திருக்கு. ஹெச்எப் கண்ணுக்குட்டிங்க ஜாஸ்தியாக வந்துருக்குது. நல்லா நல்லா கலர் கலராக இருக்குது. ஹெச்எப் கண்ணுக்குட்டிங்க வாங்கிறதுக்கு matrapalli ஒரு பெஸ்ட்டு இடம்னு சொல்லலாம். ஏன்னா கண்ணுக்குட்டிங்க நிறையா வரும். காரியமங்கலம் மாதிரி இங்கே கண்ணுக்குட்டிங்க கொஞ்சம் கரிய காரியமங்கலத்துக்கு அந்த அளவுக்கு வரலனாலும் ஓரளவுக்கு சுமாராக அந்த ஹெச்எப் கண்ணுக்குட்டிங்க அந்த கிடாரியம் வளர்ப்பு ஓரளவுக்கு இந்த சென டைப் வர ரேஞ்சுக்கு கிடாரிங்க வந்து நிறைய கிடைக்கும் இங்கே பார்த்தோன்னா.
யாருதான் மாதிரி என்ன கேக்குற பையனா?
நல்லா சூப்பரான கிடாரிங்களாம் இருக்கும். பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நல்லா தரமாக சுழி சுத்தமாக பார்த்து வாங்கிக்கலாம். எல்லாம் சிந்தாமணி குட்டிங்க தான் ஃபுல்லாக. சிந்தாமணிலேருந்து நிறைய குட்டிங்கெல்லாம் வந்து இங்கே matrapalli யில் வரும். எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபாலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு அந்த மாதிரி கன்றுக்குட்டி, நல்லா பெரிய கன்றுக்குட்டிங்கெல்லாம். இன்றைக்கி கொஞ்சம் ஹெச்எப் கன்றுக்குட்டியை வாங்குகிற இந்த இந்த ஏரியாவில் நிறைய வந்து லேடிஸ் எல்லாம் பார்க்க முடியும். ஏன்னா வாங்குறதுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க.